ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பர் இருபத்தி ஆறை நம்ம யாருமே மறந்துருக்க மாட்டோம். ஏன்னா அன்னைக்கு தான் இந்திய பெருங்கடலில் இருக்கக்கூடிய சுமித்ரா தீவோட வடமேற்கு கடற்கரையில் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஆழத்தில் ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சு. அது ரிக்டர் அளவுகோலில் ஒம்பது புள்ளி மூணு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. வரலாற்றிலேயே வந்து அளவிடப்பட்ட நிலநடுக்க பதிவுகளில் இதுதான் ரெண்டாம் இடம் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு வலிமையான ஒரு நிலநடுக்கமாக இது இருந்துச்சு. இதனால் ஏற்பட்ட ஆழி பேரலை வந்து இந்தோனேஷியா, மலேசியா, இலங்கை, தாய்லாந்து இந்த மாதிரி பதினான்கு நாடுகளை வந்து தாக்குச்சு. இதனால் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் ஒட்டுமொத்தமாக இறந்துருந்தாங்க. இந்தியாவில் மட்டும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆறாயிரத்தி நானூறு பேர் இறந்துருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டில் அப்படின்னு பார்க்குறப்ப ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தெட்டு பேர் பேர் இறந்துருந்தாங்க. அதே மாதிரி கரெக்டாக இருபது வருஷம் கழித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஒன்று அன்னைக்கு ஜப்பானில் வந்து நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. அந்த நிலநடுக்கத்தோட ரிக்டர் அளவு வந்து ஏழு புள்ளி ஒன்று அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அரை மணி நேரத்தில் கிட்டத்தட்ட கண்டினியூஸாக முப்பது முறை வந்து அங்கே நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. அந்த நிலநடுக்கங்களோட அளவு வந்து நாலு புள்ளி அஞ்சு ரிக்டர் அளவுகளில் சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் ஏற்பட்ட சுனாமியின் காரணமாக வந்து பல்வேறு இடங்கள் வந்து பாதிப்புக்குள்ளாயிருக்கு. இதே மாதிரியான நிலநடுக்கம் வந்து ஜப்பானில் மூன்று நாட்களுக்கு தொடரும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த நிலநடுக்கத்தின் காரணமாக வந்து ஜப்பானோட பக்கத்து நாடான வடகொரியாவும் பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ அங்கேயும் வந்து சுனாமி வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ரஷ்யாவிலையும் தஜிகிஸ்தான்லையும் கூட நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. ரஷ்யாவில் வந்து நாலு புள்ளி எட்டு அப்படின்ற ரிக்டர் அளவுலையும் தஜிகிஸ்தானில் நாலு புள்ளி நாலு அப்படின்ற ரிக்டர் அளவுலையும் வந்து நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு.
ஜப்பானில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கத்தால் இந்தியாவுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா, தமிழ்நாட்டில் இந்த மாதிரி சுனாமி ஏற்படுமா இருபது வருஷம் கழிச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பயந்துட்டு இருக்காங்க. அதுக்குமே வந்து ஜப்பான் அரசாங்கம் வந்து கிளியராக சொல்லிட்டாங்க, அந்த மாதிரி எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காது. இங்கே ஏற்பட்ட நிலநடுக்கத்தின் காரணமாக இந்தியாவுக்கோ இல்லை தமிழ்நாட்டுக்கோ எந்த ஒரு பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ மக்கள் யாரும் வந்து பயப்பட வேண்டாம்.